Mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக கோமலி டிவி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
அம்மாடி கோமலி, கொஞ்சம் டீ கொண்டு வாமா.
நீங்க போய் டீ போட்டு அவளை எழுப்புங்க.
ஏன் காந்தம், கோமலி இன்னுமா எழுந்திருக்கல?
உங்க மருமக மகாராணி இவ்வளவு சீக்கிரமா எப்படி எழுந்திருப்பா சொல்லுங்க? நான் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா போதும், எங்க அத்தைக்காரி என்ன கொடுமைப்படுத்துறான்னு கத்த வேண்டியது. அதனால தான் நான் எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கேன்.
சரி விடு காந்தம், அவளே மெதுவா மாறிடுவா.
பார்க்கலாம் பார்க்கலாம், எப்ப மாற போறாளோ எப்படி மாற போறாளோ.
அம்மா, மழை வருதுமா, கொடை கூட, நான் சீக்கிரமா கிளம்பணும்.
மழை பெய்தா? பேச்சுல அதை கூட கவனிக்கலையே. மழை பெய்துன்னா அவ்வளவுதான், கோமலி இனி எந்த வேலையும் செய்யவே மாட்டா. அது என்னவோ மழை செஞ்சா அந்த பொண்ணுக்கு வேலை செய்யவே பிடிக்காது. சரி அப்படின்னா இனி வீடு போட்டது போட்டபடியே தான் இருக்க போகுது.
இதுக்கு என்ன காரணமா இருக்கும் காந்தம்?
இந்த காலத்துல பொண்ணுங்க எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு பாத்தீங்களா? சில வருஷத்துக்கு முன்னாடி நானும் ஒரு வீட்டு மருமக தான். அந்த காலத்துல வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்பட்டு வீட்டையும் பார்த்து பிள்ளைங்களையும் வளர்த்தேன். ஆனா எனக்கு வாச்சிருக்கிற என் மருமக எனக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா இருக்கா. மாமியாருங்களை பார்த்து மருமகளுங்க கத்துக்கிற காலம் போய் இப்ப இந்த கோமலிய பார்த்து நான் ஏதாவது கத்துப்பேனோன்னு தோணுது. அதை கேட்ட ராமாராவ் சிரிச்சுக்கிட்டே சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னாரு.
<laughs> சரி பரவாயில்ல காந்தம், மாமியாருக்கேத்த மருமகன்னு கோமலி நிரூபிச்சிருக்கா. எப்படின்னு தெரியுமா? சில நேரங்கள்ல உனக்கு சோம்பேறித்தனம் வந்து வீட்டு வேலையெல்லாம் அப்படியே போட்டு வைப்ப. அப்ப எல்லா வேலையும் நான் தானே செய்யறேன். அப்படிப்பட்ட நீ இப்போ உன்னை பெருமையா பேசிக்கிற. ம், என்ன பண்றது, இப்ப மருமக அப்படிங்கிற போஸ்டில் இருந்து நீ மாமியார் போஸ்டுக்கு மாறிட்டல்ல, அதான் காரணம்.
அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க? எல்லா தப்பையும் நான் தான் பண்ணனா?
தப்பு உன்னோடது தான் காந்தம். மருமகளை வேற வழியில மாத்துறதுக்கு முயற்சி பண்ணு. எதிர்க்க இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியணும். அப்பதான் அவங்க வழியில போய் அவங்கள மாத்த முடியும்.
உங்ககிட்ட போய் நான் என் பிரச்சனைய வந்து சொன்ன பாருங்க, எப்ப பார்த்தாலும் என்னை ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருங்க.
சரி, நேரமாகுது, நான் கடைக்கு கிளம்புறேன்.
அன்னைக்கு சாயந்தர நேரம் ராஜேஷ் ஆபீஸ் முடிச்சு வீட்டுக்கு வந்து,
அம்மா, சமையல் மனம் அங்க வரைக்கும் வருது. வெளியில மழை வேற பெய்யுது. நான் சட்டையை மாத்திட்டு வரேன். சீக்கிரம் எனக்கு சாப்பாடு எடுத்து வைமா.
இந்தாடா சூடா இருக்கு சாப்பிடு.
என்னம்மா இது பார்க்க புதுசா இருக்கு? இன்னைக்கு நீ என்ன செஞ்சிருக்க?
இது நான் செய்யலடா, கோமலி செஞ்சது. அவ என்ன செஞ்சிருக்கான்னு நீ அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ.
ஆனா இந்த வடை நல்லா இல்லையே.
அது வடை இல்லைங்க.
அப்படின்னா இது என்ன?
காலையில செஞ்ச உப்புமா மீதி இருந்துச்சா, அதை தட்டி போட்டு பூரி செய்யலான்னு பார்த்தா அது இப்படி வடை மாதிரி வந்துருச்சு. சரியா போச்சு. நீ பண்றதையெல்லாம் பார்த்தா கூடிய சீக்கிரம் நாங்க மேல போயிடுவோம் போல தோணுது. ஏன் கோமலி, செய்யறத சாப்பிட்டு பார்த்துட்டு அதை சக்சஸ் ஆனதானே மத்தவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும். என்னை என்ன அத்தை பண்ண சொல்றீங்க? காலையில எழுந்திருச்சு கஷ்டப்பட்டு டிஃபன் பண்ண, அது மிச்சமாயிடுச்சு. சாப்பாடு வீணாக்க கூடாதுன்னு நீங்க தானே சொல்லுவீங்க. அதனாலதான் உப்புமா வீணா போக கூடாதுன்னு அதை இப்படி பண்ண. நான் இதை சாப்பிட்டு பார்த்திருப்பேன். நான் சாப்பிட்டு எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீங்க உஷாராயிடுவீங்க. நீங்க சாப்பிட மாட்டீங்க. அப்படி எதுவும் நடந்துடக்கூடாது இல்லையா? அதனாலதான் முதல்ல உங்களுக்கு கொடுத்தேன். இப்ப இதுல ஏதாவது மாத்தணுமா வேண்டாமான்னு நீங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. அடி பாவி, எங்கிருந்துடி என் வீட்டுக்கு மருமகளா வந்த? உன்னோட அறிவை பயன்படுத்துறதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா? நாங்க என்ன எலிங்களா நீ செஞ்சதை சாப்பிட்டு பார்த்துட்டு உயிரோட இருக்கமா இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்கு? ம், இதை எல்லாத்தையும் இங்க வச்சுக்காம பேசாம உங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கோ. அந்த நேரத்துல அங்க வந்த கோமலியோட அப்பா அம்மா, இந்த மாதிரி நிறைய விஷயத்த எங்க வீட்டுல பண்ணிருக்கா சம்மந்தி, இங்க வந்தாலாவது மாறுவான்னு பார்த்தா எங்கேயோ உங்களை வச்சு செய்யறா போல தெரியுதே. ஐயையோ, எப்ப வந்தீங்க? நான் கவனிக்கவே இல்லையே.
இப்பதான் வந்த தங்கச்சி. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கோமலிய பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
கோமலி, இத்தனை நாள் எங்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தல்ல, இப்போ உங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்திருக்காங்க பாரு. ஏதாவது சமைச்சு கொண்டு வந்து அவங்கள வச்சு டெஸ்ட் பண்ணு, சாப்பிட்டு சொல்லுவாங்க. ஐயையோ, என் பொண்ணுக்கு ஏன் அவ்வளோ கஷ்டம்? நான் இருக்கிற வரைக்கும் நானே சமைக்கிறேன்.
கோமலி செஞ்சதை சாப்பிட்டா நாமெல்லாம் போய் சேர்ந்துடுவோன்னு என் மாமியார் அவங்களே சமைக்கிறேன்னு சொல்றாங்க போலம்மா.
அப்படி ராஜேஷ் சொன்னதை கேட்ட எல்லாருமே சிரிச்சாங்க. ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க? சில நேரத்துல தப்பு நடக்கிறது சகஜம்தான். அதுக்குன்னு எல்லா நேரத்திலயும் நான் தப்பு தான் பண்ணிடுவேனா என்ன?
அதுக்கு முதல்ல நீ செஞ்சதை நீயே சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தா மற்றவங்களுக்கு கொடுக்கணும்.
இப்படி இருக்கும்போது சூரியகாந்தம் ஒரு நாள் கோமலியோட அம்மா கிட்ட, அதெல்லாம் சரி சம்மந்தி, மழை பெஞ்சா கோமலி ஏன் வேலை செய்ய மாட்டேங்கிறா? அது ஒன்னும் இல்ல சம்மந்தி, சின்ன வயசுல யாரோ சொல்லிருக்காங்க மழையில நனைஞ்சா ஆயுள் குறைஞ்சு போயிடும் அப்படின்னு. அதுக்கு பயந்துகிட்டே அவன் மழை பெஞ்சா வெளியில வரவே மாட்டா. அதுலயும் மழையில ஒரு வேலையை கூட செய்யவே மாட்டா. ஓஹோ, இதுதான் விஷயமா? இப்படி ரெண்டு நாளும் போச்சு. கோமலியோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. கோமலி போன் பிடிச்சுக்கிட்டு ஏதாவது வீடியோ எடுக்கலான்னு பாத்துக்கிட்டு இருந்தா. பாத்தீங்களாங்க, இந்த கோமலி வீட்டு வேலையை செய்ய மட்டும் கஷ்டப்படுவா. ஆனா கையில எப்பவுமே அந்த போனை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டே இருப்பா.
வீடு காந்தம், இந்த காலத்து பசங்க ஃபோன் இல்லாம இருக்க மாட்டாங்க. நாம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
அத்தை, இன்னைக்கு முழுக்க நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அத்தை.
எதுக்குமா, என்னாச்சு? நீ இவ்ளோ பாசமா சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கே. நீ நிச்சயமா நல்லது பண்ண மாட்ட. ஏதோ ஆபத்து வரப்போகுது போலியே. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் தான் சொல்றேன்ல, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. வீட்டு வேலை எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்னு சொல்லுங்க, அதையும் சமைச்சு கொடுக்கறேன். சரி, உன்னோட விருப்பம். ஆனா பாத்து, ஏதாவது சந்தேகம் வந்தா என்கிட்ட கேளு. ஆ சரிங்க அத்தை. அப்போ சூரியகாந்தம் டேபிள்ல இருக்கிற தண்ணி எடுத்து குடிக்கலான்னு போய் அங்க வாழைப்பழத்தோல்ல கால் வச்சு வழுக்கி விழுந்துட்டாங்க. அடக்கடவுளே, செத்தண்டா! இங்க இந்த வாழைப்பழத்தோலை யார் போட்டது? ஐயோ அத்தை, கீழே விழுந்துட்டீங்களா? வாங்க உங்களை தூக்கிட்டு போறேன் அப்படின்னு கோமலி சூரியகாந்தத்தை பத்திரமா ரூம்ல கூட்டிட்டு போய் படுக்க வச்சா. ஏங்க, என்னைக்கும் இல்லாம நம்ம மருமக என்னங்க புதுசா நடந்துக்கிறா?
எனக்கும் அதான் சந்தேகமா இருக்கு காந்தம்.
ஒருவேளை நம்ம கோமலிக்கு பேய் பிடிச்சிருக்குமோ?
எனக்கும் அதான் சந்தேகமா இருக்கு காந்தம். நம்ம மருமக பொண்ணு எப்பவும் எந்த வேலையும் செய்ய மாட்டா. ஆனா இன்னைக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறா.
இப்படி ரெண்டு நாள் போச்சு. ஒரு நாள் சாந்தம்மா சூரியகாந்தத்துடைய வீட்டுக்கு வந்தாங்க. அடடே, என்ன சாந்தம்மா, உன்னை பார்த்தே ரொம்ப நாளாச்சு போலியே. கொஞ்சம் வேலையா இருந்துட்ட காந்தம். உனக்கு எப்படி இருக்கு? கால்வலி பரவாயில்லையா? என்னோட காலுக்கு அடிபட்டிருக்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? கோமலி உன்னோட வீடியோவை போஸ்ட் பண்ணிருந்தா, அதுல பார்த்து தான் வந்தேன். வீடியோ போஸ்ட் பண்ணாளா? உனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாம தானே நான் உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். சோம்பேறியா இல்லாம கஷ்டப்பட்டு எப்படி வேலை பார்க்கறது அப்படின்னு கோமலி ஒரு வீடியோ போட்டிருந்தா. அந்த வீடியோல வீட்டு வேலை எதுவுமே நீ செய்யவே இல்லை, எல்லாத்தையுமே தனியா அவ செய்யற மாதிரி தான் அவ வீடியோ போட்டிருந்தா. இப்பதான் எனக்கு விஷயம் என்னன்னே புரியுது. எது என்னவோ, நீ கொடுத்து வச்சவதான் எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யற மருமக வாச்சிருக்காளே அப்படின்னு சொல்லி சாந்தம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. சூரியகாந்தம் நடந்தது எல்லாத்தையுமே ராஜேஷ் ராமாராவ் ரெண்டு பேருக்கிட்டையும் சொன்னாங்க. அதை கேட்டு அப்பா புள்ள ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சூரியகாந்தம் கோமலி கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடி கோமலி, நீ போடுற வீடியோ எல்லாம் பார்த்தா நல்லா இருக்கு. இன்னில இருந்து நாம ஒண்ணு பண்ணலாமா? என்ன பண்ணணும் அத்தை? ரெண்டு வேலையையும் எப்படி ஒன்னா செய்வ? அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? இன்னில இருந்து நான் வீடியோ எடுக்கிறேன், நீ வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையுமே பண்ணு. அப்படி பண்ணி வீடியோ போட்டனா உனக்கு நிறைய லைக்ஸ் எல்லாம் வரும்ல. நீங்க சொன்னது கூட சரிதான் அத்தை, நம்ம அப்படியே பண்ணிடலாம்.
பரவாயில்ல காந்தம், மருமக வழியிலேயே போய் அவளை மாத்திட்ட போலயே.
சில நேரத்துல ஒருத்தங்களை மாத்தணும்னா அவங்க வழியிலேயே போய் தாங்க மாத்தணும்.
ஒரு ஊர்ல சூரியகாந்தமும் அவங்க மருமகளான கோமலியும் சரியான கஞ்ச பிசினாரிங்களா இருந்தாங்க. பிசினாரித்தனத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த ஊர்லயே ரொம்ப ஃபேமஸ். ஒரு ரூபாய் செலவு பண்றதுக்கு கூட ரொம்பவுமே யோசிப்பாங்க. அவங்க புருஷங்களான ராமாராவ் ராஜேஷ் ரெண்டு பேரும் இவங்க பண்றதையெல்லாம் பார்த்து எதுவும் பண்ண முடியாம ரொம்பவும் கவலையில இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது பக்கத்து வீட்டு சுப்பலட்சுமி மிக்சி வாங்கினதுல அவங்க வீட்டுல புது கதையே தொடங்குச்சு. அவங்க வீட்டுல மிக்சி ஆன் பண்ண சத்தத்தை கேட்ட உடனேயே சூரியகாந்தத்துக்கு கோமலிக்கும் பொறாம ஆரம்பிச்சுது. அவங்க வீட்டுக்கு வெளியில வந்து சுப்பலட்சுமியோட வீட்டை கண் இமைக்காம பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பாத்தியா கோமலி, நம்ம பக்கத்து வீட்டு சுப்பலட்சுமி ஒரு மிக்சி வாங்கியிருக்கா. இனி தினமும் அதுல ஏதாவது போட்டு அரைச்சி அரைச்சி நம்மள வெறுப்பேத்துவா போலையே. அட ஆமாத்த, அவங்களுக்கு என்ன, அவங்க வீட்டுக்காரரு நல்லா சம்பாதிக்கிறாரு. ஆனா நம்ம வீட்டுல ஒரு ரூபாய் செலவு பண்றதுக்கு உங்க புள்ளையும் நீங்களும் அப்படி கத்துறீங்களே. என்னடி மொத்தத்தையும் என் மேல தூக்கி போடுற? நீ மட்டும் என்ன குறைச்சலா? உன் சொந்தக்காரங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்தப்போ பாலுல அவ்வளோ தண்ணியை கலந்து காஃபி போட்டு கொடுத்து என் வீட்டு மானத்தை நீ வாங்கல? அட என்ன அத்த, நீங்க வேற. ஏற்கனவே காஃபி தூள் சர்க்கரை எல்லாம் செலவு பண்றேன், இதுல பாலுலையும் தண்ணி கலக்க கூடாதுன்னா எப்படி? பால் விற்கிற விலைக்கு இதெல்லாம் செய்ய முடியுமா? இவங்க பேசுறது இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா காலையில ஆயிடும் அப்படின்னு நினைச்ச ராஜேஷ்,
அம்மா கோமலி, எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க? மிக்சி தானே வேணும், வாங்கிக்கலாம்.
பணம் என்ன மரத்திலையாடா காய்க்குது, அவ்வளவு சுலபமா சொல்லிக்கிட்டு இருக்க? அத கேட்டு அப்பதான் கோமலியோட மனசுல ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. அத்த, என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு அத்த. நாம ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம மிக்சிய நமக்கு சொந்தமாக்கிக்கலாமே. அத கேட்ட உடனேயே சூரியகாந்தம் ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டாங்க. என்ன யோசனை அது, சீக்கிரம் சொல்லு அப்படின்னு ஆர்வமா கேட்டாங்க. நாம ஒரு சீட்டு கம்பெனியை ஓபன் பண்ணலாம். எல்லாரையும் சீட்டு போட சொல்லி சொல்லலாம். முதல் சீட்டை நாம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சீட்டு பணம் கட்டாம எல்லாரையும் ஏமாத்தி நமக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே நாம வாங்கிக்கலாம். அப்படி கோமலி சொன்ன அந்த ஐடியா சூரியகாந்தத்துக்கு பிடிச்சு போச்சு. சரியா சொன்ன கோமலி, ஏன் மருமகளாச்சே, என் புத்திசாலித்தனத்துல கொஞ்சம் பாதியாவது இருக்கணும்ல உனக்கு. சரி சரி, உடனே வேலையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு கோமலிய பாராட்டினாங்க. உடனே அவங்க செய்ய வேண்டிய வேலையையும் ஆரம்பிச்சாங்க. அந்த தெருவுல இருக்கிற எல்லாரையுமே அவங்க சீட்டு கம்பெனில சீட்டு போட சொல்லி சொன்னாங்க. அவங்க வீட்டுக்கு வந்தவங்களுக்கு குடிக்கிறதுக்கு பச்சை தண்ணி கூட குடிக்காம மணிக்கணக்கா பேசி பேசி பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க எல்லாரையுமே சீட்டுல சேர்க்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்க பாருங்க, மாசத்துக்கு நூறு ரூபாய் மட்டும்தான். பத்து பேரு சேர்ந்து நூறு ரூபாய் கொடுத்தா மாசம் ஆயிரம் ரூபாய் வரும்ல. அது நமக்கு எவ்வளவு லாபம். அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு தான் இப்படியெல்லாம் கிடைக்கும். நீங்களே அந்த அதிர்ஷ்டசாலிங்களா இருக்கலாம்.
மாமியார் மருமகளை பத்தி தெரிஞ்சவங்க யாருமே இந்த சீட்டுக்கு ஒத்துக்கவே இல்லை. ஆனா அவங்கள பத்தி சரியா தெரியாத அஞ்சு அப்பாவிங்க மட்டுமே சீட்டு போடுறோன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. இந்த விஷயம் ராஜேஷ்க்கும் ராமாராவுக்கும் தெரிய வந்தது. அவங்க பயப்பட ஆரம்பிச்சாங்க.
ஐயோ, என்ன சூரியகாந்தம் இது? ஊருக்குள்ள நம்ம மானம் போறதுக்கா இந்த சீட்டு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கீங்க?
நீங்க கொஞ்சம் வாயை மூடுங்க. எங்க அறிவு உங்களுக்கு எங்க தெரிய போகுது? நாங்க மிக்சி வாங்கினதுக்கு அப்புறமா எல்லாம் சரியாயிடும். இப்படி சீட்டு எடுக்கிற நாளும் வந்துடுச்சு. சூரியகாந்தம் நிறைய சீட்டை குலுக்கி போட்டாங்க. வேணும் வேணும் அப்படின்னு எல்லா சீட்டையும் ஒரே மாதிரி வச்சாங்க. ஆனா அவங்க பேர் இருக்கிற சீட்டை மட்டும் அவங்களுக்கு அடையாளம் தெரிய மாதிரி ஒரு அடையாளம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு அந்த சீட்டுல இருந்து ஒரு சீட்டு எடுப்பான்னு எல்லாரும் சொன்னாங்க. அதை கேட்டு கோமலி சூரியகாந்தம் ரெண்டு பேருமே பயந்துகிட்டு இருந்தாங்க. பிளான் சக்சஸ் ஆச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த சின்ன பையன் வந்து அங்க இருக்கிற சீட்டுங்கள்ல ஒரு சீட்டை எடுத்தான். ஒரு பெரியவர்கிட்ட கொடுத்தான். அவர் பெரியவர் அதை படிச்சாரு.
இந்த மாசம் சீட்டு சாரதா பேருக்கு விழுந்திருக்கு.
அந்த பேரை கேட்டதும் சூரியகாந்த கோமலி ரெண்டு பேர் தலையிலயும் இடியே வந்து விழுந்த மாதிரி இருந்துச்சு. சாரதா வேற யாரும் இல்ல, பக்கத்து வீட்டு சுப்பலட்சுமியோட தங்கச்சி தான். இது எப்படி ஒத்துப்பட்டு வரும்? அந்த பையன் சரியா எடுக்கல போல, மறுபடியும் எடுக்க சொல்லுங்க. என்னங்க நீ இப்படி சொல்லிட்டீங்க? எல்லாருக்கும் முன்னாடி தானே எடுத்தான். அந்த பையன் உங்க சொந்தக்கார பையன் போல, அதான் உங்க பேர் இருக்கிற சீட்டை எடுத்து கொடுத்துருக்கான். இது ஏமாத்து வேலை. அப்போ அங்கிருந்த பொம்பளைங்க எல்லாருமே சூரியகாந்தத்தையும் கோமலியையும் திட்ட ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தங்க சூரியகாந்தம் அடையாளம் பண்ண அந்த சீட்டை பார்த்து, பாத்தீங்களா இவங்கள, அவங்க பேர் இருக்கிற சீட்டுக்கு அடையாளம் வச்சிருக்காங்க. இவங்க பண்ற ஏமாத்து வேலைக்கு கடவுள் தான் இவங்கள தண்டிக்கணும் அப்படின்னு சத்தமா சொன்னாங்க. எல்லாருமே அவங்க கொடுத்த நூறு ரூபாவை திரும்ப கொடுங்க அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ராமாராவ் ராஜேஷ் ரெண்டு பேரும் மானம் போச்சேன்னு தலை குனிச்சு நின்னாங்க. ஆனா சூரியகாந்தமும் கோமலியும் மட்டும் கொடுத்த பணத்துல ஒரு ரூபாய் திரும்ப கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்படி அன்னைக்கு நடந்த வாக்குவாதத்துல அவங்களுடைய ஃபர்ஸ்ட் பிளானு ஃபிளாப் ஆயிடுச்சு. இப்படியே நாட்களும் போச்சு. மிக்சி மேல இருக்கிற ஆசை குறையாத கோமலி ஒரு நாள் பேப்பரை பார்த்து சத்தமா கத்துனா. அத்த அத்த வாங்க, நம்ம மிக்சி கிடைச்சிச்சு அத்த. என்ன மறுபடியும் ஏதாவது பைத்தியக்காரத்தனமான ஐடியாவா? அது இல்ல அத்த, நம்ம ஊர்ல மாமியார் மருமக போட்டி நடக்க போகுதாமா. அதுல ஜெயிக்கிறவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் கொடுக்க போறாங்களாமா. அந்த பொருளுல மிக்சியும் இருக்கத்த அப்படின்னு சொன்னா கோமலி. அதை கேட்டு சூரியகாந்தத்துடைய மனசுக்குள்ள மறுபடியும் ஆசை வந்துச்சு. ஃப்ரீயா கொடுக்கற அப்படின்னு சொல்ற பொருட்களை ஏன் வாங்காம விடணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் போட்டியில பேரை கொடுத்துட்டாங்க. போட்டிக்கான நாளும் வந்துச்சு. முதல்ல சமையல் போட்டி.
நீங்க இன்னைக்கு என்ன வித்தியாசமான சமையல் செய்ய போறீங்க?
நாங்க ராஜபோகம் குருமா செய்ய போறோம் சார். அதுல பேரு கேட்டது எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா அவங்க நேத்து மிச்சமான சாப்பாட்டையும் அதுக்கப்புறம் நேத்து மிச்சமான சாம்பார்ல கொஞ்சம் வாடிப்போன காய்கறி எல்லாத்தையுமே போட்டு குழம்பு அப்படிங்கிற பேருல எதையோ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பணம் செலவு பண்ணி எதுவும் வாங்க விருப்பம் இல்லாம வீட்டுல இருக்கிற மிச்சத்தை வச்சு இவங்க ரெண்டு பேரும் சமைச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய பேர் வச்சாங்க. அதை சமைக்கும் போது வர வாசத்துக்கு ஜட்ஜஸ்க்கு தலையெல்லாம் சுத்துச்சு.
என்னம்மா இது இப்படி வாசம் வருது?
அதுதான் சார் இதோட ஸ்பெஷாலிட்டி. இது ஒரு ஆயுர்வேத சமையல் சார். மனத்தை பொறுத்துக்கிட்டீங்கன்னா இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவங்க சொன்ன பதில கேட்டு ஜட்ஜஸ்ங்களுக்கு சிரிக்கணுமா அழுவணுமான்னு எதுவுமே புரியல. ரெண்டாவது போட்டி அறிவுக்கான போட்டி. சிக்கனமா வாழ்றதுக்கு ஒரு குறிப்பு சொல்லுங்க. வீட்டுல லைட் எதுவும் போடாம பக்கத்து வீட்டுக்காரங்க லைட்டு வெளிச்சத்துல வாழ கத்துக்கணும். செலவுகளை எப்படி குறைக்கிறது? வாரத்துக்கு ஒரு தடவை குளிச்சா செலவு குறையும் இல்லைங்களா? அவங்க கொடுக்கிற பதில பார்த்து அங்க இருக்கிறவங்க எல்லாருமே சத்தமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது கடைசி போட்டி. ஒருத்தங்க இன்னொருத்தங்க எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்கன்றது. உங்க மாமியாருக்கு பிடிச்ச வேலை எதுங்க? கிழிஞ்சு போன நோட்டை ஒட்டி வைக்கிறது. எல்லாருமே சிரிச்சாங்க. அப்ப சூரியகாந்தம் கோவமா கோமலிய பார்த்தாங்க. உங்க மருமகளோட பெரிய கனவு என்ன? பழைய துணிங்களை போட்டு புது பாத்திரத்தை வாங்கி நிறைய சம்பாதிக்கணுங்கிறது. அப்படி ஒருத்தங்கள ஒருத்தங்க திட்டிக்கிட்டு மேடையிலேயே சூரியகாந்தமும் கோமலியும் சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப ஜட்ஜஸ்ங்க எல்லாரும் சேர்ந்து அவங்கள போட்டி விட்டு வெளியில அனுப்பிடலான்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அதே நேரத்துல அங்க ஒரு திருடன் வந்தான். அவன் அங்க இருக்கிற அந்த மிக்சி டப்பாவை எடுத்துக்கிட்டு ஓட பார்த்தான். இத பாத்துக்கிட்டு இருந்த சூரியகாந்தம் கோமலி ரெண்டு பேருக்குமே பைத்தியமே பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அவங்க எதுக்காக அந்த போட்டியில கலந்துக்கிறதுக்காக வந்தாங்களோ அதை திருடன் திருடிக்கிட்டு போறத அவங்களால பொறுத்துக்கவே முடியல. டேய் திருட்டு பயலே, அந்த மிக்சிய அங்கேயே வைடா, அதுல கைய வச்ச உன் கையை வெட்டிடுவேண்டா அப்படின்னு சொல்லி கோமலியும் சூரியகாந்தமும் கையில கிடைச்சதை எடுத்துக்கிட்டாங்க. சூரியகாந்தம் கால்ல இருக்கிற செருப்பை கழட்டி அதுக்கப்புறம் கோமலி அங்கேயே இருந்த ஒரு கூடைய பிடிச்சுக்கிட்டு திருடனை துரத்திக்கிட்டு போனாங்க. அவங்களுடைய தைரியத்தை பார்த்து எல்லாருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. கடைசியில அந்த திருடனை பிடிச்சி ஒரு கம்பத்துல கட்டி போட்டு அந்த மிக்சியை புடுங்கிக்கிட்டாங்க. அந்த மாமியார் மருமகளுடைய சாகசத்தை பார்த்து அந்த ஜட்ஜஸ்ங்க அவங்க தான் சிறந்த மாமியார் மருமக அப்படிங்கிற அவார்டு அவங்களுக்கு கொடுக்கலனாலும் ஒரு கிஃப்ட் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதை பார்த்து கோமலிய சூரியகாந்தமும் ஆச்சரியப்பட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அந்த கிஃப்ட் பாக்ஸ ரொம்பவும் ஆர்வமா திறந்து பார்த்தாங்க. ஆனா உள்ள இருந்தது மிக்சியில, அதுக்கு பதிலா அரைக்கிற கல் இருந்துச்சு. அதை பார்த்து அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சொல்றதுன்னே தெரியல. அன்னைக்கு சாயந்தர நேரம் ராமாராவும் ராஜேஷும் ஹால்ல உக்காந்துக்கிட்டு டீ குடிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல சமையல் அறையில அந்த சின்ன அரவை கல்லுல எதையோ போட்டு இடிச்சுக்கிட்டு சூரியகாந்தமும் கோமலியும் ஒருத்தங்கள இன்னொருத்தங்க திட்டுற அந்த சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு.
நீ இதுல போட்டு அற, உன்னால தானே இது நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. இதெல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். சீட்டு மட்டும் ஒழுங்கா வச்சிருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு மிக்சி நம்ம வீட்ல எல்லாம் இருந்திருக்கும். இப்படி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ராமாராவும் ராஜேஷும் ஒருத்தங்களை பார்த்து இன்னொருத்தங்க சிரிச்சாங்க. இனி இந்த ஜன்மத்துல இவங்க திருந்த மாட்டாங்க அப்படின்னு முடிவெடுத்தாங்க. தினமும் எங்க அத்தையோட கொடுமையை என்னால தாங்கவே முடியலங்க. தயவு செஞ்சு நீங்களாவது என் கஷ்டத்தை பார்த்து இந்த வீடியோவை லைக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பவாவது நான் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். தயவு செஞ்சு அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.